தேன், திணை இந்த இரண்டும் கலந்த முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான பிரசாதமான புட்டமுது எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். ஒரு கப் திணையை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வெயில்ல அரை மணி நேரம் காய வச்சிடுங்க. அரிசியில ஈரம் இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா வெறும் கடாயில அதை போட்டுட்டு வாசனை வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆறின அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்ல பொடியா அரைச்சுக்கணும். பொடியை பவுலுக்கு மாத்தி சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா திணை மாவுல தெளிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்பூன்ல கலந்துட்டு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கையால நல்லா பிசறி விடணும். மாவு பிடிச்சா பிடிக்க வரணும், உதிர்த்தா உதிர்ந்துடணும். இந்த மாவை இட்லி தட்டுக்கு மாத்திடுங்க. இட்லி பாத்திரத்துல தண்ணி கொதிச்ச அப்புறம் இட்லி பிளேட்டை வச்சுட்டு மாவை மூடுற மாதிரியும் மேல ஒரு துணி போட்டுடுங்க. 10 to 15 நிமிஷம் வேக விடுங்க. அந்த சமயம் ஒரு மிக்சிங் பவுல்ல தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, 1/4 கப் நாட்டு சக்கரை, கொஞ்சம் சுக்கு பொடி, நெய்யில வறுத்த முந்திரி சேர்த்து கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஃபைனலா வெந்த திணை மாவை இதுல கொட்டி 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்துட்டா விசேஷமான முருக பிரசாதம் புட்டமுது தயார். பாய்.